கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தேய்பிறை துதியை அதிகாலை ஒரு மணி பதினான்கு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை திருதியை இரவு பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சதுர்த்தி. திருவாதிரை நட்சத்திரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஓர் ஓர் நிமிடங்கள் வரை, பின் புனர்பூச நட்சத்திரம். தியாகியம் முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஆறு நாளிகைக்கு சித்த யோகம். இன்று இருக்கங்குடி மாரியம்மன், சோழவந்தான் ஜனகமாரியம்மன் இத்தலங்களில் சென்று வழிபட நன்று. இன்று திருநாகேஸ்வரம் ஸ்ரீ நாகநாத சுவாமி பவனி வரும் காட்சி. இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: அனுச நட்சத்திரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை, பின் கேட்டை நட்சத்திரம். திதி திருதியை. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினேழு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் விருட்சக லக்னம். இருப்பு ஒரு நாளிகை முப்பத்தி எட்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் வெற்றி, மிதுனம் லாபம், கடகம் ஆர்வம், சிம்மம் இன்பம், கன்னி அமைதி, துலாம் பெருமை, விருச்சகம் சிக்கல், தனுசு இரக்கம், மகரம் நற்செயல், கும்பம் பொறுமை, மீனம் அன்பு.